வணக்க நண்பர்களே, இவர்களை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். ஒரு அப்பா மகள். இவர்கள் வாழ்க்கையில் ஒரு கதை இருக்கின்றது. கதைக்குள் போவோமா? சுமார் 22 வருடங்கள் பின்னோக்கி போக வேண்டும். அஸ்ஸாம் மாநிலத்தில் கிராமம் என்றும் சொல்ல முடியாது, நகரம் என்றும் சொல்ல முடியாத ஒரு சிற்றூர். அங்கே சோபரன் என்ற பெயருடைய காய்கறி தள்ளுவண்டி வியாபாரி தனிக்கட்டை தான் அவர். அன்றைக்கும் கிடைப்பதை வைத்து அவருடைய வாழ்க்கை வண்டி ஓடிக்கொண்டு இருக்கின்றது. பெரிய கனவெல்லாம் கிடையாது. ஒரு நாள் அந்தி சாயும் நேரம் வியாபாரம் முடித்து தன் குடிசைக்கு வந்து கொண்டிருக்கின்றார். பக்கத்து புதர் ஒன்றிலிருந்து ஏதோ சத்தம். போய் பார்க்கின்றார். புதரில் ஒரு அழகான பச்சிளம் பெண் குழந்தை. சுற்றுமுற்றும் பார்க்கின்றால் ஆள் அரவமே இல்லை. குழந்தையை அங்கேயே விட்டு வர மனமில்லாமல் அதை வீட்டிற்கு எடுத்து வருகின்றார். கொஞ்ச நாட்கள் பார்த்தார். குழந்தையை தேடி யாராவது வரக்கூடும். யாரும் வரவில்லை. குழந்தையை தானே வளர்ப்பது என்று முடிவு செய்தார். தன்னந்தனி ஆளாக தன் வியாபாரத்தையும் கவனித்து கொண்டு அந்த குழந்தையை கண்ணும் கருத்துமாக வளர்த்தார். அதற்கு ஜோதி என்று பெயரும் வைத்தார். அழகான குழந்தை. இறைவன் அதற்கு அழகுடன் நல்ல அறிவையும் கொடுத்தான். சாதாரண அரசு பள்ளியில் ஜோதி படித்தாள். படிப்பில் இருந்த ஆர்வத்தால் சோபரன் அவளை சளைக்காமல் கல்லூரியில் சேர்த்து கடந்த 2013ஆம் ஆண்டு கம்ப்யூட்டர் சயின்ஸில் இளங்கலை பட்டமும் வாங்கியாயிற்று. படிக்கும்போதே தன்னை எடுத்து வளர்த்த அப்பாவிற்கு வியாபாரத்தில் உறுதுணையாக இருந்து வேலைக்கான தேர்வுகளையும் எழுதத் தொடங்கினார் ஜோதி என்ற அந்த அழகு பதுமை. கடந்த 2017ஆம் ஆண்டு நடந்த அஸ்ஸாம் சர்வீஸ் கமிஷன் நடத்திய குரூப் 1 சர்வீஸ் தேர்வில் தேர்ச்சி அடைந்து 2018ஆம் ஆண்டு அவருக்கு Assistant Commissioner of Commercial Tax பதவி கிடைத்தது. படத்தில் இருப்பவர்கள் தந்தை சோபரனும் மகள் ஜோதியும் தான். எனக்காக உங்கள் வாழ்க்கையே தியாகம் செய்திருக்கிறீர்கள் அப்பா. நான் ஒரு நல்ல அரசு பதவிக்கு வந்துவிட்டேன். நீங்கள் ஓய்வெடுக்கலாமே. இனி நான் உங்களை காப்பாற்றுகின்றேன். வியாபாரத்தை விட்டுவிடுங்கள். இல்லை என் அருமை மகளே, இந்த தள்ளுவண்டி தான் இத்தனை நாளும் எனக்கு உனக்கும் சோறு போட்டது. என்னால் முடிந்தவரை செய்கின்றேன். எனக்கென்று வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களை ஏமாற்ற விருப்பம் இல்லை. ஜோதியை பற்றி, அவர் புதரில் கிடைத்ததை பற்றி யாராவது அவருக்கு நினைவுபடுத்தினால் கோபப்படாமல் சொல்வாராம். குப்பை தொட்டியில் குப்பைதான் இருக்கும் என்று யார் சொன்னது? சில சமயம் வைடூரியமும் கிடைக்கும். எனக்கு கிடைத்த வைடூரியம் ஜோதி என் வாழ்க்கைக்கே அர்த்தம் கொடுத்தவள் அல்லவா? இறைவன் எனக்கு அளித்த பொக்கிஷம் என்று கண் கலங்க சொல்லும் பொழுது நமக்கும் கண்களில் கண்ணீர். தான் தனது என்றும் இயங்கும் மனித வாழ்வில் இவர்கள் இருவருமே வைடூரியங்களே. சமூகத்திற்கு கிடைத்த பொக்கிஷங்கள். மனிதமும் மனித நேயமும் எவ்வளவு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.